10 நிமிஷத்தில் ஏதாவது சைட் டிஷ் ரெடி பண்ண முடியுங்களா? ஒரு சட்னி கூட நம்ம அரைச்சிடலாம் இல்லைங்களா? அதை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இட்லி தோசைக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம் இல்லைங்களா? ஒவ்வொரு நாள் விதவிதமாக பார்க்கலாம் இல்லைங்களா? இப்போ வித்தியாசமான ஒரு சட்னி தாங்க. Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கடலப்பருப்பு சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடலை பருப்பு வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு 50 கப்பு 50 அளவு வருங்க. அதையும் அந்த எண்ணெயில் போட்டாச்சுங்க. அப்புறம் அந்த கப்புலேயே வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கிட்டாச்சுங்க. இது நல்ல வாசனையை கூட்டும், அதனால் போட்டிருக்கோம். இது ரெண்டுமே சேர்த்து வதக்கின உடனே பொன்வரலாக வந்த உடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க போகிறோங்க. அதை எடுத்து நம்ம ஆற வச்சு வச்சுக்க போகிறோங்க. அதை ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து அதே வாணலியில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா ஒரு 4, ஒரு பச்சை மிளகா 1 போட்டுட்டு அது வதங்கின உடனே தனியாக வந்து இது கொஞ்சம் சுவையை கூட்டுங்க. அந்த வாசனை வந்து சட்னியுடைய மணத்தையே தூக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூன் வந்து தனியாக வந்து போட்டுக்கிட்டாச்சுங்க. அது போட்டு நல்லா வதங்கின உடனே பூண்டு வந்து ஒரு 5 பல் வந்து போட்டாச்சுங்க. அது எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கணுன்றதுனால பூண்டையும் அதில் போட்டிருக்காங்க. வெங்காயம் நமக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சின்னதாக வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா விட்டுடலாங்க. அப்புறம் தேங்காய் எலுமிச்சை அளவுக்கு புளி வந்து போட்டுக்கிட்டாச்சு. அதையும் கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கி தாங்க எடுக்க போகிறோம். தேங்காவை நான் பில்லையாக போட்டிருக்கேன். அதையும் வந்து எண்ணெயில் போட்டு தான் வதக்க போகிறேன். நீங்கள் வேணால் துருவந்தை போட்டுட்டு நல்லா வதக்கி வெங்காயம் போடாமல் எண்ணெயிலே இந்த தேங்காய் துருவலையும் போட்டு வதக்கி இந்த சட்னி அரைச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலைன்னா கூட மறுநாள் வரையும் நல்லா இருக்குங்க. அப்புறமா நான் கொத்தமல்லி தண்டு வந்து எப்போவுமே போடுவேன் சட்னிக்கோ எந்த மசாலா அரைக்கிறதுனாலும் கொத்தமல்லி தண்டு போடுவேன். அதை போட்டு ஆற வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு ஜாரில் வந்து நம்ம அந்த ஆறின உடனே இந்த தேங்காய் பில்லையை ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு மீதி ஆறின அந்த பூண்டு வெங்காயம் காஞ்ச மிளகா அந்த இது இருக்குது இல்லைங்களா, அதையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறோங்க. அதை போட்டு நல்லா அரைச்சி எடுத்த உடனே நம்ம ஆற வச்சுருக்கிற அந்த கடலப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, உளுத்தம் பருப்பு, அதை வந்து அதில் போட்டுட்டு நல்லா தொர தொரப்பும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா நைஸாகவும் அரையாமல் மீடியம் இதில் வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோங்க. இது பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம ஜாரையும் அலசி அதில் ஊற்றி எடுத்து வச்சாச்சுங்க. இதை வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் தாளிப்பு கரண்டியில் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றுனோம்னா சுவையான கடலைப்பருப்பு சட்னி ரெடிங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வாசனை, அந்த தனியா வாசனைக்கு சூப்பராக இருக்குங்க. இதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், தாளித்து ஊற்றியாச்சு. கடலைப்பருப்பு சட்னியும் ரெடிங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் வந்து எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.